ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது இந்த bigboss சீசன் செவனில் எந்த அளவுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு bigboss வந்து மெனக்கெட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு இந்த டாஸ்க் விஷயத்தில் போச்சு கோலு, இந்த ஸ்மால் பாஸ் வீடு bigboss வீடு அதில் கோலு, அப்புறம் ஃப்ரீ டாஸ்க்கு அதுலேயும் செம கோலு. ஸோ என்னதான் ஏன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இந்த பணப்பெட்டியில் ஒரு புது விஷயத்தை வந்துட்டு புகுத்திருக்காங்க. செம மாசாக இருக்குது. இது கண்டிப்பாக வந்துட்டு அங்கே இருக்கிற ஆட்கள், அதாவது அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்கும் சரியான ஒரு அடி தான், மரண அடின்னு தான் சொல்லணும். பீதியிலே இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பணப்பெட்டி வந்தப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரும், ஆறு லட்சம், ஏழு லட்சம் இன்க்ரீஸ் ஆகி தான் போகும். பட் இந்த வாட்டி bigboss என்ன TWIST வச்சிட்டாப்லனா ஏறவும் செய்யலாம் இறங்கவும் செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒம்பது லட்சத்தை காமிக்கிறாங்க, ரெண்டாவது மூன்றரை லட்சத்தை காமிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே பீதியாக இருக்குது. அப்போது மைண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். இதை இதையாவது எடுத்துருவோம் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கடுமையான போட்டி இன்றைக்கி இல்லை நாளைக்கு கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மணி வந்துட்டு ஆதங்கமாக சொல்கிறார், ஐயா ஒரு அடுத்த வாட்டி வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து வைங்க, ஒம்பது லட்சத்துக்கு மேலே வைக்கும்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் யோசிக்கிறதுக்காக சொல்கிறாரு. ஸோ மணி வந்து மணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு போல இருக்குது. விஷ்ணுவுக்குமே கொஞ்சம் மூஞ்சி அப்படி தான் போகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக Vichithra எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாயாவும் Poornima வும் இதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அர்ச்சனாவை தவிர எல்லாருமே இதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்ற மாதிரி தோணுது. ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த பணப்பெட்டி யாருக்கு போக போகுது? இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.